அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது 63 நாயன்மார்களில் ஒருவரான புகழ்ச்சோழ நாயனார் அவர்களின் வரலாறாகும். இவர் அரச குலத்தை சேர்ந்தவர். சோழ வளநாட்டில் மூதூரும் அனைத்து கலைகளிலும் சிறந்து விளங்கிய உறையூரை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்து வந்தார். மலை போன்ற தனது தோள் வலிமையினால் பகைவர்களை வென்று தனது செங்கோல் வழி பேருலகமும் அடிபணியும்படியும் சிவநெறியினை சார்ந்த சைவர்களை போற்றி பாதுகாத்தும் பிறைசூடிய சிவபெருமானின் திருக்கோயில்களில் எல்லாம் பல திருப்பணிகள் செய்தும் வாழ்ந்து வந்தார். இவர் ஆட்சியில் சைவம் தழைத்தது. புகழ்ச்சோழர் கொங்கு நாட்டு அரசரும் மேற்கு திசையில் உள்ள பிற நாட்டு அரசர்களும் கப்பம் கட்டுவதற்கு வசதியாக தன்னுடைய தலைநகரை மலைநாட்டு பக்கம் உள்ள கருவூருக்கு மாற்றிக்கொண்டார். கருவூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செலுத்தி வந்த புகழ்ச்சோழர் கருவூரில் எழுந்தருளியிருக்கும் ஆநிலை என்ற கோயிலுக்கு சென்று பசுபதீஸ்வரரை இடையறாது வழிபட்டு வாழ்ந்து வந்தார். பசுபதீஸ்வரர் புகழ்ச்சோழனின் ஒப்பற்ற பக்தியை உலகறிய செய்ய வேண்டும் என்ற விருப்பம் கொண்டார். அதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. ஒரு நாள் மாளிகை முன் அத்தாணி மண்டபத்தில் அமர்ந்து மேற்கு திசை குறுநில மன்னர்கள் கொண்டு வந்த செல்வங்களை பார்வையிட்டார். அப்போது அங்கு நின்றிருந்த அமைச்சர்களை நோக்கி, வரி செலுத்தாது நம் மீது பகைமை கொள்ளும் அரசர்கள் யாரேனும் இருக்கின்றார்களா என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த அமைச்சர்கள், வரி செலுத்த மறக்கும் அரசர் ஒருவர் இருக்கின்றார். அவருடைய பெயர் அதிகன். எழில்மிகு மலையையே கோட்டையாக கொண்டு ஆட்சி புரிந்து வருகிறார் என்று கூற, அந்த மொழியினை கேட்டு புகழ்ச்சோழ மன்னர், எனக்கு எதிராக நிற்கும் மன்னவனும் இருக்கின்றார்களா? உடனே படையெடுத்து சென்று வென்று வருவீர்களாக என்று சூளுரைத்தார். புகழ்ச்சோழரின் ஆணையை ஏற்ற அமைச்சர்கள் வெளியே வந்து கடல் போன்று நெடும் படையுடன் அதிகனின் நாட்டிற்கு படையெடுத்து காஞ்சி மாலை சூடிக்கொண்டு பலமுடன் தாக்கினர். இந்த போர் பார்ப்பதற்கு மலையோடு மலை மோதினாற்போல் தோன்றியது. போரில் புகழ்ச்சோழரின் படைகள் வென்றன. அதிகன் தனது நாட்டினை விட்டு காட்டிற்கு சென்று மறைந்தான். சோழ போர் வீரர்கள் வெற்றி பெற்ற அடையாளமாக அந்த நாட்டு செல்வங்களையும் குதிரைகளையும் யானைகளையும் அதிகனின் போர் வீரர்களின் வெட்டுப்பட்ட தலைகளையும் கருவூருக்கு கொண்டு வந்து புகழ்ச்சோழ அரண்மனையின் முன் தனித்தனியே மலை போல் குவித்தனர். வெட்டுண்டு கிடைத்த தலைகளில் ஒரு தலை சடைமுடியுடன் இருப்பதைக் கண்ட புகழ்ச்சோழர் திடுக்கிட்டார். கருவூரில் வாழ்ந்து வந்தவர் சிவகாமி ஆண்டார். இவரும் சிறந்த சிவனடியார். இவர் தினந்தோறும் மலர் கொய்து அதை இறைவனுக்கு சமர்ப்பிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அன்றும் வழக்கம் போல் பூக்கள் நிரம்பிய கூடையுடன் கோயிலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது புகழ்ச்சோழ நாயனாரின் அரசவை பட்டத்து யானை அந்த பூக்கூடையை பறித்து மலர்களை கீழே கொட்டியது. அதை கண்டு சிவகாமி ஆண்டார் பதறிப்போனார்.
அந்த நேரம் பார்த்து அங்கு வந்தார் எறிபத்த நாயனார். அவர் இறைவனுக்கு அர்ச்சிக்க வைத்திருந்த பூக்களை தரையில் கொட்டிய யானையையும் யானையின் செயலை தடுக்க தவறிய பாகனையும் தன் கையில் இருந்த கோடாரியால் வெட்டி கொன்றார். இது பற்றி கேள்விப்பட்டு அங்கு வந்த புகழ்ச்சோழ நாயனார், யானை செய்த குற்றம் என்னையே சேரும், ஆகவே என்னையும் கொல்லும் என்று எறிபத்த நாயனாரின் உறைவாளை வழங்கினார். அப்போது இறைவன் தோன்றி அனைவருக்கும் அருள் புரிந்தார். யானையையும் பாகனையும் உயிர் பிழைக்கச் செய்தார். இத்தகைய சிறப்புமிக்க புகழ்ச்சோழ நாயனார் தன் முன் குவிக்கப்பட்டிருந்த தலைகளுக்கு மத்தியில் சடைமுடியுடன் நெற்றியில் திருநீறு அணியப்பட்டிருந்த தலை ஒன்று இருப்பதைக் கண்டு மிகவும் அதிர்ச்சியடைந்து அவரது மனம் அச்சம் கொண்டது. ஐயோ, என் வாழ்வில் நான் செய்த அனைத்து பலன்களையும் இழந்துவிட்டேனே, செய்யக்கூடாத செயலை செய்து பெரும் பாவத்தை சுமந்து கொண்டேனே, சடைமுடியை கொண்ட சிவனடியாரின் தலையைக் கண்டும் என் இதயம் இன்னும் வெடிக்காமல் இருக்கின்றதே, இனி எனக்கு இந்த உலகில் வாழ தகுதி இல்லை என்று கதறி அழுதான். அமைச்சர்களை நோக்கி, இந்த அரசாட்சியை அறநெறி தவறாது ஆண்டு உரிய காலத்தில் என் புதல்வனிடம் ஒப்படைப்பீர்களாக என்று கட்டளையிட்டான். பிறகு பெரிய தீக்குண்டம் வளர்ப்பிக்குமாறு கூறினார். மனம் தளர்ந்த அமைச்சர்கள் பல வழிகளிலும் மன்னரின் மனத்தை மாற்ற முயன்று முடியாமல் செந்தீயினை வளர்ப்பித்தார்கள். மெஞ்ஞான நெறியில் நின்ற புகழ்ச்சோழர் திருநீறு பொழிந்த கோலத்தோடு அத்தீக்குமிழின் முன் வந்து நின்றார். தங்கத்தட்டு ஒன்றில் வெட்டுண்ட சிவனடியார் தலையை வைத்து ஏந்தியபடியே அந்த தீயினை வலமாக வந்து சிவபெருமானின் திரு ஐந்தெழுத்து மந்திரத்தை, அதாவது சிவாய நம என்ற மந்திரத்தை ஓதியவாறே மகிழ்ந்த நிலையில் அத்தீப்பிழம்பின் உள் புகுந்தார். அப்போது வானிலிருந்து மலர் மழை பொழிந்தது. விண்ணில் மங்கள இசை முழங்க சடைமுடிய நாதனாகிய சிவபெருமான் திருவடியின் கீழ் என்றும் நீங்காது இணைந்து அமர்ந்தார். மெய்யன்பர்கள் மன்னரின் சிவபக்திக்கு உள்ளமுருகினர். மன்னரின் பெருமையை புகழ்ந்து போற்றினர். மன்னர் தொழுவதற்கு அரிய மகான் என்று கொண்டாடினர். எம்பெருமானின் திருவடி நிழலை அடையும் பெருவாழ்வை பெற்றார் மன்னர் புகழ்ச்சோழர். புகழ்ச்சோழ நாயனாரின் குரு பூஜை ஆடி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அவதார தலம் உறையூர். அது பழைய காலத்தில் திருமூக்கீச்சரம் என்று அழைக்கப்பட்டது. இறைவர் பெயர் பஞ்சவர்ணேஸ்வரர். உதங்க முனிவருக்கு இறைவன் 5 காலங்களிலும் 5 நிறங்களில் காட்சி நல்கிய தலம் இது. இவரின் முக்தித்தலம் கரூர். இவரின் வரலாற்றின் கருத்து, ஒரு நாட்டின் உண்மை சுதந்திரம் என்னவென்றால் அந்த நாட்டின் மக்கள் மன்னவனாலும் மன்னவனின் உறவினர்களாலும் வீரர்களினாலும் நண்பர்களினாலும் எந்தவித பயமுமின்றி வாழ்வதேயாகும். தன் பொருட்டு போரிடச் சென்ற வீரர்களின் சிவபாதக செயலை செய்த வீரர்களுக்கு பஞ்சமா பாவம் சேர விரும்பாத புகழ்ச்சோழர் சிவ அபராத செயலுக்கு தானே பொறுப்பேற்றும் தன்னால் ஒரு சிவனடியார் வெட்டுண்டதைக் கண்டு மனம் தளர்ந்து தன்னையே மாய்த்து கொள்ள முடிவு செய்தார். இப்படிப்பட்ட மன்னவர்கள் வாழ்ந்த நாடு இது. புகழ்ச்சோழ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.